கெட்டு போச்சுன்ற மசாலா ஸ்மெல்னு சொன்னான். அதான் எனக்கு கோவமே. யாருக்கும் அந்த மாதிரி கொடுக்காதன்றேன். சார் சாரி சார், இதுக்கு மேலே நான் தரமாட்டேன்னு சொன்னால் பரவாயில்ல.
இங்க செங்கத்துல பாத்தீங்கன்னா செங்கத்துல வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்துல சிட்டி பர்கர்னு ஒண்ணு இருக்குது, தீயணைப்புத்துறை பக்கத்துல. அங்க வந்து நான் வாங்கினேன். வாங்கிட்டு போய் என் பசங்களுக்கு கொடுத்தேன். பசங்க எல்லாம் வந்து அந்த சில்வர் பேக் பண்ணி கொடுத்தாங்க. நான் அப்படியே வந்து எடுத்துட்டு போயிட்டேன். ஆனா பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து ஒவ்வாமை ஆகி போச்சு. எல்லாமே தூக்கி எறிகிறாங்க, வாமிட் வருது. என்னப்பான்னு கேட்டா, அப்பா இது கெட்டு போயிருக்குப்பான்னு. நான் நம்பல. எப்பா ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொடுத்தாங்கப்பா என்னப்பான்னு கே- சொல்லும் போது அப்படியே எடுத்து பார்த்து முகந்து பார்த்தா ஒரே நாத்தம், கெட்டு போன ஸ்மெல். இந்த வந்து இந்த ஹோட்டல்ல வந்து சிட்டி பர்கர் வந்து நான் முறையிடுறேன், ஐயா அந்த மாதிரி வந்து குழந்தைங்க சாப்பாடுன்னு சொல்லி நான் வாங்கிட்டு போனேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொடுன்னு சொன்னேன். ஆனா அப்படி கொடுக்குறது கேட்டா இல்லைங்க அது மசாலா ஸ்மெல்லு, உங்களுக்கு மூக்கு நாக்கம் செத்து போச்சுன்றாங்க. ஆனா முகந்து பார்த்தா கெட்டு போன வாசனை. வந்து எல்லா பப்ளிக்கிட்டையும் பத்திரிகையாளர்கிட்டையும் காமிச்சேன் நான். முகந்து பார்த்து எல்லாமே மூக்கு மூ- மூக்கு கூட முகர முடியல, எல்லாமே எடுத்து ஓடுறாங்க. நான் அவ்வளோ சொல்லியும் அவர் மசாலா ஸ்மெல் தான், என்னுடைய உணவகத்துல தரமான உணவு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாரு. இது எந்த விதத்துல நியாயம்? செத்து போனதுக்கு அப்புறம் தான் வந்து அஹ், ஏதாவது நிவாரணம் கிடைக்குமா? இது நான் ரீஃபண்ட் கேட்கவா வரல. யாருக்குமே இந்த மாதிரி உணவு கொடு, கெட்டு போன உணவு கொடுக்காதீங்க, கெட்டு போனா குப்பையில கொட்டுங்க. ஏன்னா உயிர் வந்து விலை மதிப்பு மதிப்பு இல்லாதது. உயிர் போனதுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ண போகுது? எவ்வளவு சொல்லியும் கேட்கல. நான் வந்து ஒன்றரை மணி நேரமா நிக்கிறேன், எந்த ஒரு அதிகாரியுமே வரல, இங்க வந்து ஆய்வு செய்ய வரல. இந்த உணவை இதை பாருங்க, இந்த உணவை நான் அப்படியே வச்சிட்டு இருக்கிறேன். ஆனா இதை நான் வீட்டுக்கு எடுத்து போயிட்டுனா இது வந்து வேற இடத்துல வாங்கணும்னு சொல்லிடுவாங்க. அதனால கடைக்கு வந்து பேசுறேன், பத்திரிகையாளர் இதை காமிக்கிறேன் பாருங்க. இது காரணம் வந்து ஆஹ், அந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து சரியா வந்து ஆய்வு செய்யதான் காரணம். செங்கத்துல பல இடங்களை வந்து எண்ணெய் வந்து மாத்துறதுல க- அந்த கறி வறுக்கிறாங்க பாருங்க, எண்ணெய் மாத்துறது பத்து இல்ல ஒரு மாசம் எண்ணெய் அப்படியே போடுறான். பாய்சன் எல்லாம் செத்து போனதுக்கு அப்புறம் ஆஹ், முதலமைச்சர் திட்டியோ மாவட்ட திட்டியோ ஒன்றும் பயன் இல்லை. உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்து சரியா வந்து ஃபாலோ பண்ணல. இதனால வந்து பல மக்களுக்கு நோய் வாய்ப்பட்டு கேன்சர் வருது. நிறைய பேர் இன்னைக்கு வந்து செங்கத்தை கேன்சர் வந்து இறக்குறான். காரணம் என்னக்கா யாருக்கும் தெரியாது. ஏன்னா ஆய்வு செய்யத்தான் காரணம். கழிவு எண்ணெய், கழிவு கறி கெட்டு.